இன்றைய வரதானம் சேவையின் உணர்வில் நிரம்பியவராகி ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் பிராப்தியின் பலனை அனுபவம் செய்ய வைக்கக்கூடிய உண்மையான சேவாதாரி ஆகுங்கள். வரதானத்துடைய யோக வர்ணனை. நான் மிகவும் பாக்கியசாலி ஆத்மா. நான் அதிர்ஷ்டசாலி ஆத்மா. பத்மாபதம் பாக்கியசாலி ஆத்மா. ஏனென்றால் இந்த சங்கம யுகத்தில் சர்வசக்திவான் சிவபகவானோடு ஆதி தேவ் பிரம்மா பாபாவோடு பாப்தாதா ரூபத்தில் என் கூடவே இருந்த சேவை செய்கிறார்கள். இந்த உலகத்தை சொர்க்கமாக ஆக்குவதற்கான சேவையில் என்னுடைய பாபா என்னை நிமித்தமாக ஆக்கியிருக்கிறார். என்னுடைய பாபா என்னுடைய உடல், என்னுடைய மனம், என்னுடைய பொருள், என்னுடைய சம்பந்தம் அனைத்தையும் உலக காரியத்தில் ஈடுபடுத்தி உயர்ந்ததாக ஆக்கி கொண்டிருக்கிறார். எல்லையற்ற பாபாவிடமிருந்து எல்லையற்ற அன்பு, ஆஸ்தி, அதிகாரம் அனைத்தும் எனக்கு பிராப்தமாக கிடைத்து கொண்டிருக்கிறது. பாபா, என் மனதார் உங்களுக்கு கோடி கோடி நன்றிகளை சமர்ப்பிக்கின்றேன். இந்த உலகத்தை பொன்னுலகமாக ஆக்குவதற்கான சேவையில் என்னையும் ஈடுபடுத்தி விட்டீர்கள். அதற்காக உங்களுக்கு கோடி கோடியான நன்றிகளை சமர்ப்பிக்கின்றேன். நான் எப்படி இந்த புது உலக ஸ்தாபனைக்கான காரியத்தில் என் உடல், மனம், பொருள் மூலம் அதீந்திரிய சுகத்தை அனுபவம் செய்கின்றனோ, அதேபோல் அனைவரும் அதீந்திரிய சுகத்தை அனுபவம் செய்ய வேண்டும் என்ற சுபமான பாவனையை, உள் உணர்வை நாலாபுறங்களிலும் அனைத்து ஆத்மாக்களுக்காகவும் பரப்பிக்கொண்டே இருக்கிறேன். ஓம் சாந்தி.